வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்குமாறு தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் சிலர் வலியுறுத்தி வரும் நிலையில் தவெக தலைவர் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகரரை காங்கிரஸ் நிர்வாகிகள் சந்தித்துள்ளனர். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் சார்பாக கூட்டணி பேச்சு நடத்துவதற்காக ஐவர் குழு அமைக்கப்பட்டு தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பேச்சை துவக்கியுள்ளனர். அதே நேரத்தில் ஆட்சியில் பங்கு, கூடுதல் தொகுதி உள்ளிட்ட கோரிக்கைகளை திமுக ஏற்காவிட்டால் விஜயின் தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்க வேண்டும் என அக்கட்சி நிர்வாகிகள் சிலர் கூறி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக காங்கிரஸ் பிரமுகர் செந்தில் பாண்டியனின் அண்ணன் மகள் நிச்சயதார்த்த விழா கடந்த இரண்டு தினங்களுக்கு முன் திருவாரூரில் நடைபெற்றது. இதில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களான திருச்சி வேலுச்சாமி, பொன் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி உமாசங்கர் மற்றும் தவெக தலைவர் விஜயின் தந்தையும் திரைப்பட இயக்குநருமான எஸ் ஏ சந்திரசேகர் ஆகியோர் பங்கேற்றனர். அப்போது சந்திரசேகருடன் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் பேச்சு நடத்தியுள்ளனர். முன்னதாக திருச்சி விமான நிலையத்திலிருந்து திருவாரூருக்கு எஸ் ஏ சந்திரசேகர் சென்ற காரில் திருச்சி வேலுச்சாமியும் சென்றுள்ளார். அப்போது அவர்கள் இருவரும் காங்கிரஸ் தவெக கூட்டணி அமைப்பது குறித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர், தவெக நிர்வாகக்குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் ஆகியோர் ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்தனர். அப்போது இருவரும் கூட்டணி குறித்து பேசியதாகவும் தகவல் வெளியானது. இந்நிலையில் தவெக மற்றும் காங்கிரஸ் தரப்பில் மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே காங்கிரஸ் தலைமையின் சம்மதமின்றி நடைபெற்றிருக்கும் இந்த சந்திப்புகளால் எந்தவித விளைவுகளும் ஏற்பட போவதில்லை என்று தமிழக காங்கிரஸ் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் நடத்தி முப்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு பெற்று ஏமாற்றிய தம்பதியினரை போலீசார் கைது செய்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் வழுத்தூரைச் சேர்ந்த மர்ஜித் அலி, அவரது மனைவி ஹவா பீவி ஆகியோர் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மர்ஜித் என்ற பெயரில் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தை துவக்கி நடத்தினர். இந்த நிறுவனத்தில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் மாதந்தோறும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் லாபத்தொகை தருவதாக ஆசை வார்த்தை கூறினர். இதை நம்பி ஆயிரம் முதலீட்டாளர்கள் பணம் செலுத்தினர். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிற்கு பின் லாபத்தொகையை வழங்காமல் முப்பத்தைந்து கோடி ரூபாய் அளவுக்கு மேல் மோசடி செய்து தம்பதியினர் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தலைமறைவாகினர். பாதிக்கப்பட்ட நானூறு பேர் போலீசில் புகார் கொடுத்தனர். தஞ்சாவூர் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் இது குறித்து வழக்கு பதிந்து தம்பதியை தேடி வந்த நிலையில் மதுரை அருகே கப்பலூரில் அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். இது குறித்து போலீசார் கூறுகையில், தம்பதியின் சொத்துக்களை கையகப்படுத்தும் பணி நடந்து வருகிறது. மர்ஜித் டிரான்ஸ்போர்ட் நிறுவன மோசடி தொடர்பாக பணம் செலுத்தி ஏமாந்தவர்கள் தஞ்சாவூர் ரெட்டிப்பாளையம் சாலை ஸ்ரீராம் நகரில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளிக்கலாம் என்று தெரிவித்துள்ளனர்.
தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேருவின் சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கை விசாரிக்கும் சிறப்பு புலனாய்வு குழு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா வாங்கிய தியேட்டரில் விசாரணை நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சியைச் சேர்ந்த அமைச்சர் நேருவின் சகோதரர் ராமஜெயம் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி, சிபிஐ ஆகியோர் விசாரித்தும் கொலையாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்த திமுக அரசு ராமஜெயம் கொலை வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. தற்போது அந்த குழுவுக்கு சிபிசிஐடி டிஐஜி வருண்குமார் தலைமை வகித்து தற்போது விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளார். இரு மாதங்களாக பல ரவுடிகளிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தியது. நெல்லை மற்றும் புழல் சிறைகளில் ரவுடிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்நிலையில் நேற்று மாலை ஆறரை மணி அளவில் திருச்சி பாலக்கரை பகுதியில் உள்ள காவேரி தியேட்டருக்கு டிஐஜி வருண்குமார் தலைமையில் இரு வாகனங்களில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் வந்தனர். அவர்கள் தியேட்டரில் ஆய்வு செய்து அங்கு பணியாற்றும் ஊழியர்களிடம் விசாரணை நடத்தினர். இரண்டு மணி நேரத்திற்கு மேல் விசாரணை நடைபெற்றது. இந்த தியேட்டர் இரண்டாயிரத்து பதினொன்றில் அதிமுக ஆட்சிக்கு வந்த பின் சசிகலா குடும்பத்தைச் சேர்ந்த நபரால் ஜாக்ஸ் சினிமா என்ற நிறுவனம் பெயரில் வாங்கப்பட்டது. தற்போதும் அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள தியேட்டரை மோகனரங்கம் என்பவர் குத்தகைக்கு எடுத்து நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ராமஜெயத்தை கொலை செய்தவர்கள் தொடர்பான விசாரணை சசிகலா குடும்பத்தினர் தியேட்டரில் நடந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து அரசு ஊழியர்கள் மாநிலம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட திமுக அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளை அரசு இன்னும் நிறைவேற்றவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்துள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வாயிலாக மாநிலம் முழுவதும் நேற்று மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. சென்னை எழிலகம் வளாகத்தில் திரண்ட அரசு ஊழியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திடீரென காமராஜர் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசார் அரசு ஊழியர்களை அப்புறப்படுத்தினர். திருவல்லிக்கேணியில் உள்ள திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் மாலையில் விடுவிக்கப்பட்டனர். வேலூர் சத்துவாச்சாரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அரசு ஊழியர் சங்கத்தினர் மறியல் செய்தனர். அங்கு போலீசாருக்கு இடையூறு செய்யாமல் அவர்களாகவே கைதாகி பேருந்தில் ஏறிச் சென்றனர். இதனிடையே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் குறித்த இடைக்கால அறிக்கையை வெளியிடாத தமிழக அரசை கண்டித்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் செய்யப்போவதாக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்க மாநில பொருளாளர் எம் விஜயபாஸ்கர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.